உறவுகளுக்கு வணக்கம். கடந்த 2 நாட்களுக்கு முன்பு திருச்சியில் இருக்கக்கூடிய முத்தரையர் சிலைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் மாலை அணிவிக்க வந்தாங்க. மாலை அணிவித்த அண்ணன் சீமான் வந்து மிகவும் வருத்தப்பட்டு ஒரு செய்தியை அங்க இருக்கக்கூடிய தம்பிமார்கள்ட்ட சொன்னார். என்ன அப்படின்னா, இந்த மண்ணுக்கு சம்பந்தமே அல்லாத பெரிய பெரிய தலைவராக கருதப்படுபவர்களுக்கு பெரிய நிழற்குடை அமைத்த சிலைகளை வைத்து பொதுமக்களுக்கு மத்தியில அது ஒரு பெரிய கோவில் போல கொண்டாடுறாங்க. ஆனால் இந்த மண்ணுக்கு சம்பந்தம் உள்ள மா மன்னர்களுக்கு, மிகப்பெரிய தலைவர்களுக்கு சிலைகள் வைக்கும் பொழுது அப்படி கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, இப்ப ஈவே ராமசாமி அவர்களுடைய சிலையை எடுத்துக்கிட்டா அது ஒரு பெரிய மணிமண்டபம் போல பெரிய கூரைகளை அமைத்து அதுக்கு உள்ள அவருடைய சிலையை வைத்து பெரிய பெரிய தலைவர்கள் போய் நிப்பாட்டி அதுல மாலையை போட்டு டீ காப்பின்னு உணவு கொடுத்து என்னமோ பெரிய ஒரு புண்ணிய பூமி போல புண்ணிய கோவில் போல கொண்டாடுவாங்க. அதே போல கருணாநிதி அவர்களுடைய சிலை இருக்கக்கூடிய இடத்துல இதே போல ஒரு பெரிய நிழற்குடை, பெரிய பெரிய ஒரு பெரிய பார்ப்பதற்கு அழகாக ஒரு தோன்றுவது போல சில வேலைகளை செய்வாங்க. இது தொடர்ச்சியா நடக்குது. ஆனால் இந்த மண்ணை ஆண்ட முத்தரையர் சொல்லக்கூடிய அவருடைய 1000 ஆண்டாவதுக்கு மேல் இருக்கக்கூடிய அந்த பிறந்த நாள் நிகழ்வுல பாத்தீங்க அப்படின்னா அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு கடல் கடந்து, அதாவது கடல் கடந்து வரக்கூடிய ஆட்களும் இருக்காங்க. இப்ப சென்னையில இருந்து இங்க அண்ணன் சீமான் திருச்சி நோக்கி வராரு அப்படின்னா 300 கிலோமீட்டருக்கு மேல பயணம் பண்ணி இங்க வராங்க. அப்படி 300 கிலோமீட்டருக்கு மேல பயணம் பண்ணி வர இவர்கள் ஒரு 5 நிமிடம் கூட நின்று அந்த மாலையை அணிவிக்க முடியல. காரணம் என்ன தெரியுமா? ஏன்னா சுத்தெரிக்கும் வெயில் ஒரு 5 நிமிடம் கூட அந்த இடத்துல நிக்க வைக்க முடியல. ஒரு அப்படி ஒரு நெருப்புல நின்று மாலை அணிவிக்கும் பொழுது ஒரு சூழல் இருக்கு. நம் மண் சார்ந்தவர்களுக்கு நாம் மாலை அணிவிக்கும் பொழுது இப்படி ஒரு சூழல் ஏற்பட்டா யாருக்கா இருந்தாலும் ஒரு கோபம் வரும். அந்த கோபம் அண்ணன் சீமானுக்கும் வந்தது. அதை தம்பிகளிடம் சொல்லி இதையும் நாம் சரி செய்ய வேண்டிய சூழல்ல இருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறாங்க. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா ஐயா தேவர் சிலை, ஐயா வஉசி சிலை, ஐயா காமராஜர் சிலை, இப்படி முக்கியமான தலைவர்கள், இப்படி முக்கியமான தலைவர்களுடைய சிலைகளுக்கு மாலை அணிவிக்க வரும் பொழுது மொட்டை வெயில தான் இருப்பாங்க. அதுவும் இந்த அரசியல் தேர்தல் நேரத்துல மட்டும்தான் மாற்று கட்சியினரை நம்ம பார்க்க முடியும். அப்படி இல்லாத சூழல்ல எங்கு பார்த்தாலும் நாம் தமிழர் கட்சியை கொண்டவர்கள் மட்டும்தான் அதுக்கு மாலை அணிவிப்பாங்க. அவர்கள் மட்டும்தான் அந்த அனைத்து இடத்துலயுமே இருப்பாங்க. அவர்களுடைய புகழ் வணக்கம், வீர வணக்கம். புகழ் வணக்கம்ங்கிறது பிறந்த நாளையும், வீர வணக்கம்ங்கிறது அவர்களுடைய மறைவு இறந்த நாளையுமே குறிப்பிடும். அதை வந்து அவங்க தொடர்ச்சியா செய்வாங்க. ஆனால் மற்ற வேலைகள்ல மற்ற கட்சியினர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த சிலை வந்து பாலடைஞ்ச ஒரு சிலையா தான் இருக்கும். ஆனால் பெரியாருடைய சிலைக்கோ அல்லது கருணாநிதியுடைய சிலைக்கோ அல்லது இந்த மண் சாராத மற்றவர்களுடைய சிலைக்கோ அப்படி ஒரு நிலை ஏற்பட்டது கிடையாது. ஆனால் தமிழர்களுடைய சிலைகளுக்கு மட்டும் இப்படி போன்ற சூழல்கள் ஏற்பட்டது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த மண்ணை சார்ந்து ஆளாதவன், இந்த மண் சார்ந்து ஒருவன் இந்த மண்ணை ஆளாத போது இது போல கேலி கூத்துக்கள், புறக்கணிப்புகள் தொடர்ச்சியாக நடக்கும். அதுதான் இப்ப நமக்கு நடந்தது. இது நாம் சிலைக்காக பேசவில்லை, நம் வயிற்றுடைய உழைக்காக பேசுறோம். அத மக்களாகிய நீங்கள் கருத்துல கொள்ளணும். சிலைக்கு என்னப்பா வரப்போகுது அப்படின்னு அந்த நேரத்துல நின்னு கிட்டத்தட்ட ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ணி ஒருவன் அங்கிருந்து பயணம் பண்ணி பேருந்துல வந்து அந்த இடத்துல மாலை அணிவிக்க ஒரு 5 நிமிடம் கூட நிக்க முடியல அப்படிங்கும் பொழுது ஒரு கோபம் எழும். ஆனா இந்த மண்ணுக்கே சொந்தம் அல்லாதவனை நீங்க கொண்டாடி அப்படியே ஆர்ப்பரித்து கொக்கரித்து பெரிய பெரிய மாலைகள் மாதிரி கட்டி வைத்து கோவில் போல கொள்வது இங்க இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய உணர்வுகளை கொள்ளுவதற்கு சமம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது அண்ணன் வருத்தப்பட்ட ஒரு விடயம் கூட. இப்ப இந்த பிரச்சனைகள் எங்க உருவாகுது அப்படின்னா, இந்த மண்ணை சார்ந்தவன் ஒருவன் ஆண்டால் இதுபோல் நிலை ஏற்பட்டிருக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா அவனுக்கு தெரியும் முத்தரையர் யார், ஐயா காமராஜர் யார், ஐயா கருணாநிதி யார், அதே போல ஈவே ராமசாமி யார் அப்படின்னு அந்த மண்ணை சார்ந்தவருக்கு தெரியும். ஆனா மற்றவருக்கு அது தெரியாது. அதுதான் இங்க பிரச்சனை. இந்த மண்ணை ஆளணும் அப்படின்னா இந்த மண் சார்ந்தவனா. இது என்ன பிரச்சனை அப்படின்னா, இது வந்து மக்களுடைய வாழ்வியல் மட்டுமல்ல, இந்த மண் வாழ்வியல், இந்த மண்ணோட நிலம் வளம் செழிக்கும் பொழுதுதான் இந்த மக்களுடைய வளமும் செழிக்கும். இப்ப நீரை பயன்படுத்துறோம், பாறைகளை பயன்படுத்துறோம், மணல்களை பயன்படுத்துறோம் அப்படின்னா அதையெல்லாம் பயன்படுத்தி விட்டு வரக்கூடிய தலைமுறையினருக்கு அதை விட்டு செல்லக்கூடிய கட்டாயம் நமக்கு இருக்கு. அந்த பணி நமக்கு இருக்கு. ஆனால் அதை அழித்து ஒழித்து கொழுத்து தின்னு எதிர்கால தலைமுறை வாழாத சூழலை உருவாக்குவது மிகப்பெரிய ஆபத்துல முடியும். அதை தான் இந்த மண் சாராதவர்கள் ஆளும் பொழுது ஏற்படுது. குறிப்பா சொல்ல போனோம் அப்படின்னா, நம்ம வீட்டுல நம்ம உரிமை கொண்டாடுவதற்கும் விருந்தாளியாக வரக்கூடிய சொந்தக்காரன் உரிமை கொண்டாடுவதற்கும் இது எப்படி நிறைய வேறுபாடுகள் இருக்கிறதோ, அவன் உரிமை கொண்டாடும் பொழுது எப்படி நமக்கு கோபம் எழுவோ, அதே போல இந்த மண்ணை சாராதவன் இந்த மண்ணை ஆளும் பொழுது நமக்கு கோபம் எழ வேண்டும். ஆனால் இதுல வருத்தம் என்ன அப்படின்னா, முத்தரையர் பின்னாடி இருக்கக்கூடிய கூட்டங்கள் யார், ஐயா தேவர் பின்னாடி இருக்கக்கூடிய கூட்டங்கள் யார், ஐயா காமராஜர் பின்னாடி இருக்கக்கூடிய கூட்டங்கள் யார், வ.உ. சிதம்பரனார் பின்னாடி இருக்கக்கூடிய கூட்டங்கள் யார், இவர்கள் இருக்கக்கூடிய கூட்டங்கள் பின்னாடி இருக்கவங்க யார் அப்படின்னா அவர்கள் அனைவருமே தமிழர்கள். ஆனால் அவர்கள் ஒரு தமிழருக்கு ஆதரவு அல்லாது தமிழருக்கு எதிராக செயல்படக்கூடிய இந்த திராவிட திருவாளர்களுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய சூழல்ல தான் இது போல கேடுகட்ட ஒரு சூழல் ஏற்படும். இதையெல்லாம் கருத்துல கொண்டுட்டு நாம இந்த நிலை மாற வேணும் அப்படின்னா நாம எதை செய்யணும் அப்படின்னா, வரக்கூடிய தேர்தல்ல நாம் யாருக்கு வாக்கு செலுத்த போகிறோம், நாம் வரக்கூடிய தேர்தலில் நாம் அனைவருமே வாக்கு செலுத்துகிறோமா? முதல் கட்டமாக அது. அதன் பிறகு நாம் யாருக்கு வாக்கு செலுத்துகிறோம்? ஒரு நல்ல உடை வேண்டும் அப்படின்னா நல்ல நல்ல கடைகளை தேடி போறோம். நல்ல தின்பண்டங்கள், நல்ல உணவுகள் வேணும் அப்படின்னா நல்ல நல்ல கடைகளை தேடி போறோம். அதே போல நம்ம ஆளக்கூடியவர்கள், நம்மளை வழிநடத்தக்கூடியவர்கள், நம் வாழ்வியலுக்கு முக்கியமாக இருக்கக்கூடியவர்கள் நம்மை நாம் தேர்ந்தெடுக்கும் பொழுது நாம் அதை சரியாக தேர்ந்தெடுக்கும். தொடர்ச்சியாக அந்த வேலையை செய்யாது நாம் பொத்தாம் பொதுவில் வாக்கை புறக்கணிப்பதாலேயோ இல்லை வாக்கை மாற்று கொள்கை கொண்ட திராவிட கும்பல்களுக்கு போடுவதாலோ என்ன ஏற்பட போகுது அப்படின்னா நமக்கு பெரிய இழப்பு தான் ஏற்பட போகுது. தொடர்ச்சியாக இவர்கள் செய்த இந்த பிழைகளை சரி செய்வதற்கே நமக்கு 50 ஆண்டு காலங்கள் தேவைப்படுகிறது. அதை விட்டு விட்டு தொடர்ச்சியாக இன்னும் நாம் அவர்களுக்கு வாக்களித்தோம்னா இந்த 50 ஆண்டு காலங்கள் இருக்காது. இன்னும் நாம் 100 ஆண்டு காலம் பின்னோக்கி செல்ல நேரிடும். மலையை உருவாக்க முடியாது, மணலை உருவாக்க முடியாது. ஆனால் நீரை பெறக்கூடிய மரங்களை நட முடியும். அந்த மரங்களை நடக்கூடிய இடத்திலுமே கட்டிடங்களை கட்டி, கோபாலபுர கோவில்களை கட்டி சில கேவலமான வேலைகளை யார் செய்கிறார்கள் என்றால் இந்த திராவிட அரசு தொடர்ச்சியாக செய்யுது. இதையெல்லாம் கருத்துல கொண்டுட்டு சிலை பிரச்சனை என்னையா, சிலைக்கு மாலையெல்லாம் ஒரு பிரச்சனையா நீங்க கேட்கலாம். நான் பேசக்கூடிய அதில் இருக்கக்கூடிய ஆதங்கம், அண்ணன் சொல்லக்கூடிய வழி, இது அனைத்துமே தெரிவது யாருக்கு அப்படின்னா இந்த மண் சார்ந்த, மண்ணின் உணர்வு சார்ந்தவனுக்கு அது புரியும். ஏன் அப்படின்னா வந்தவன் போனவன்லாம் ஆளும் பொழுது இங்கே இருக்கக்கூடியவன் நொந்து போவதற்கு காரணம் என்ன அப்படின்னா நாம் கூட இருக்கக்கூடிய சித்தப்பா, பெரியப்பா, மாமா இவர்கள்லாம் சரியா இருந்திருந்தா இன்னைக்கு இந்த அயலார்கள் இங்கு வாழ்ந்து கொண்டிருப்பார்களே தவிர நம்மளை வாழ்க்கை சீரழித்து கொண்டிருக்க மாட்டார்கள் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இதெல்லாம் கருத்துல கொண்டு நீங்க செயல்படக்கூடிய ஒரே ஒரு விஷயம், ஒன்றும் பெரிய பொருட்களை மலையவோ அல்லது பெரிய பெரிய இதையோ நகர்த்தக்கூடிய வேலைகள் அல்ல, சிறிய வேலை. வரக்கூடிய தேர்தல்ல நாம யாருக்கு வாக்கு செலுத்த போறோம் அப்படிங்கிறது தான். உங்களுடைய அந்த சக்தி உங்களுடைய அந்த ஒரு விரல்ல இருக்கு. அதை நீங்க சரியா செய்யணும். நம்ம எல்லா காணொலியுமே பேசக்கூடியதுதான். இது சிலை பிரச்சனை அல்ல, நம் வயிற்று உடை பிரச்சனை. அப்படி வயிற்றுக்கு உழை வைக்கக்கூடிய உழைக்கு தேவையாகக்கூடிய ஒருவனுக்கு வாக்கு செலுத்தணும் அப்படின்னா அது அந்த விவசாயி. அந்த விவசாயிக்கு நீங்க வாக்கு செலுத்தினாதான் இது சரி செய்ய முடியும். நம்மளை எப்படி ஒரு கேவலமான நிலையில கொண்டு போய் தள்ளி ஒரு சிலைக்கு ஒரு நிழற்குடை கூட இல்லாத சூழல்ல, அதுவும் அப்படியே வைத்தாலும் என்னமோ ஒழுங்கா வைக்க வேண்டியது, ஒழுவி அதை வெயில் அடிக்க எல்லாம் பண்ணும், நிக்க முடியாது. ஆனால் அவர்களுடைய சிலைக்கு பாத்தீங்கன்னா அப்படியே 10 கிரவுண்ட் வாங்கி போட்ட மாதிரி பெருசா போட்டு அதுல ஏறி நின்று டீ விற்கிறது, காப்பி விற்கிறது, அன்னதானம் பண்றது. இவர்கள் தான் திராவிட கொள்கைகளை, ஈவெராவுடைய கொள்கைகள், கடவுள் இல்லை அப்படின்னு சொன்ன ஆட்கள். ஆனால் இவர்களே வந்து ஒரு சிலை வைத்து அவன் அப்பன் சிலையை ஆத்தா சிலையை வச்சுக்கிட்டு அதுக்கு வழிபடக்கூடிய இவர்கள் எப்படி வந்து திராவிட கொள்கைகள் இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இதெல்லாம் கருத்துல உணர்ந்து வரக்கூடிய தேர்தல்ல நம்ம சரியான ஒரு அடி அடிக்கணும் அப்படின்னா நம்ம வாக்க சரியா செலுத்தணும். அப்படி இல்லை அப்படின்னா தொடர்ச்சியா இந்த பிரச்சனை நீண்டு கொண்டேதான் போகும். நாம எதிர்கால சந்ததியரோட நிலை மாறக்கூடிய சூழல் ஏற்படும். அதெல்லாம் கருத்துல உணர்ந்துகிட்டே நீங்க சரியா செயல்படணும்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு காணொலியிலுமே கேட்கிறோம். அதே போல எம் பாட்டன்களா இருக்கக்கூடிய முத்தரையர், ராஜராஜ சோழன், அதே போல அதை தாண்டி வந்த காமராஜர், ஐயா முத்துராமலிங்க தேவர், இமானுவேல் சேகரனார், அப்புறம் ஐயா வ.உ. சிதம்பரனார், இவர்களுடைய சிலைகளுக்கு தான் நாம் வெயில்ல வந்து அவர்களுக்கு வந்து நிழலில் இருக்குங்கிறதுக்காக நம்ம கேட்கல. நாம் வந்து அப்படி ஒரு திராவிட சிந்தனை கிடையாது. நாம் அங்கு சென்று நிற்கும் பொழுது அவர்களிடத்திலே ஒரு சத்தியம் செய்வதனால கூட ஒரு 5 நிமிடம் ஆகும். அதுக்கு அந்த 5 நிமிடம் கூட இல்லாத சூழல்ல தான் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவா உணர்ந்துக்கிறோம். ஏன்னா அந்த சூழலை ஏற்படுத்துறது யாரு அப்படின்னா இந்த திராவிட திருவாளர்கள். இதெல்லாம் கருத்துல கொண்டு நீங்க செயல்பட்டீங்க, மக்களாகிய நீங்க உணர்ந்தா சரியா இருக்கும். இல்ல தொடர்ச்சியாக மீண்டும் மீண்டும் நான் திமுக தான் வாக்கு செலுத்துவேங்கிறதும் குழி தோண்டி தானே உள்ள படுத்து மண்ணை போடுறதும் ஒண்ணுதான். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு சரி செய்வீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.